திருச்சி மாவட்ட சார்பாக கோவை மாவட்ட நமது பட்டக்காரர்களுக்கு பொன்னாடை போட்டுகிறார். இப்பொழுது திருச்சி மாவட்ட சார்பாக அண்ணன் வெங்கடேஷ் அவர்கள் தாமரைக்குளம் தென்னந்தவர் அண்ணன் தென்னந்தவர்களுக்கு இந்த பொன்னாடை போட்டுவார்கள். திருச்சி மாவட்ட சார்பாக, திருச்சி மாவட்ட சார்பாக தாமரைக்குளம் அன்பண்ணன் நடராஜ் அவர்களுக்கு மணிகண்டன் அவர்கள் பொன்னாடை போட்டுவார்கள். மணிகண்டன் அவர்கள் பொன்னாடை நடராஜ் அவர்களுக்கு, பாசமிகு அண்ணன் அன்புக்குரிய அண்ணன் நடராஜ் அவர்களுக்கு அமாசநாயகன் அவர்கள் மாநில தலைவருக்கு இந்த பொன்னாடை அறிவிக்கிறார். தாமரைக்குளம் அமாசநாயகன் மாநில தலைவருக்கு இந்த பொன்னாடை போட்டுகிறார். மாநில தலைவர்களுக்கு அன்புக்குரிய அவர்கள் மாநில தலைவர் சின்னமுனியாண்டவர்கள் அமாசநாயகருக்கும் நாகராஜுக்கும் கணேசுக்கும் இந்த பொன்னாடை புனித ஆக்கிறார்கள். மாநில தலைவர் முனியாண்டவர்கள், மாநில தலைவர் முனியாண்டவர்கள் சின்னமுனியாண்டவர்கள் நடராஜர்களுக்கு இந்த பொன்னாடை புனிதமாக நடராஜவர்கள் தாமரை நடராஜவர்கள் இந்த புனிதாடை பொன்னாடை போடுகிறார். அப்பா அவர்கள் மாநில தலைவருக்கு பொன்னாடை போடுகிறார், பொன்னாடை போடுகிறார். சீரோடம் மாநில தலைவருக்கு பொன்னாடை போடுகிறார். யாரு புனிதமான போடுகிறார்கள். இப்பொழுது
தமிழ்நாடு இந்து காட்டுநாயக்கர் நலச்சங்கத்தினுடைய நிறுவனரும் மாநில தலைவருமாகிய என் தங்கவேல் அவர்களை பாராட்டுகின்றோம், வாழ்த்துகின்றோம், புகழாரம் பாடுகின்றோம். ஏன் பாடுகின்றோம், புகழாரம் பாடுகிறோம், வாழ்த்துகிறோம் என்று சொன்னால், ஏறத்தாழ 50 ஆண்டு காலமாக நான் அரசியல் இருந்த காலத்திலே ஒரு கூட்டத்திலே ஒரு பேரணியை நடத்தும் என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. ஏறத்தாழ 3 மாத காலமாக அல்லும் பகலுமாக வீடுதோறும் ஊர்தோறும் மாநிலம் முழுவதும் சுற்றி வந்து இந்த அளவுக்கு இந்த கிணத்துக்கடவு பகுதியிலே மாபெரும் பேரணியும் ஊர்வலமும் பொதுக்கூட்டம் மட்டுமல்ல, அத்தை வந்தவர்களுக்கெல்லாம் அத்தனை பேருக்கும் விருந்து கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அவ்வளவு சுலபமான காரியம். ஒரு மிட்டாசி மிராசி ஆலை முதலாளிகள் தென்னந்தோப்பு மாந்தோப்பு இந்த அளவுக்கு செய்ய முடியாது. அந்த அளவுக்கு அன்றாடம் அவருடைய வாழ்க்கை நடத்திக் கொண்டிருக்கின்றவர்கள் இந்த அளவுக்கு ஒரு பாராட்டுகின்ற இந்த கிணத்துக்கடவு பகுதியை பாராட்டுகின்ற வகையில் இன்று இரவு 8 மணி அளவில் தொலைக்காட்சிகள் எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் ஒலிக்கிறது என்று சொன்னால் இந்த தங்கவேலுடைய உழைப்பு தான் காரணம். தங்கவேலை பாராட்டாத முடியாது, வாழ்த்தாத முடியாது, புகழார பாடாத முடியாது. ஆகையினால உங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வர வேண்டும் என்று சொன்னார். இந்த மக்களுக்காக மத்திய அரசாங்கத்தில் போராடி இந்த பழங்குடி மக்களுக்கு, காட்டு நாயக்கர் மக்களுக்கு போராட வேண்டும் என்றால், உங்களுக்கு வேண்டிய வசதிகள் பெற வேண்டும் என்று சொன்னால், மத்தியிலே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் பாரத பிரதமராக வந்தால் தான் நாம் முடியும். அப்பொழுதுதான் காட்டு நாயக்கருடைய விடிவு காலம் முடியும். ஆகையினால் இன்று முதல் காட்டு நாயக்கர் நீங்கள் போகாத ஊர் கிடையாது, நீ போகாத கிராமம் கிடையாது. அங்கெல்லாம் மக்களிடத்தில் புரட்சி தலைவர் அம்மாவுடைய வாழ்க்கை வரலாறு, புரட்சி தலைவர் அம்மா மக்களுக்காக, மக்களையே சிந்தித்து நாடு முழுவதும் மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக, இந்திய நாட்டு மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற அம்மையார் அவர்கள் 40 நமது நாடாளுமன்றம் நமது புரட்சி தலைவர் அம்மா பாரத பிரதமர் அவர்கள் நான் என்று கூறி அவர்களை பாராட்டுகின்ற வகையிலே கோவில் பாளையம் தாமரைக்குளம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த பொன்னாடையை போர்த்தி பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது மாநில தலைவருக்கு சென்றாம்பாளையம் ஊர் சார்பாக மாரிமுத்தவர்கள் பொன்னாடை போதுவார்கள். மாநில தலைவருக்கு மாரிமுத்தவர்களுக்கு பொன்னாடை போதுகிறார்கள். மாநில தலைவருக்கு பொன்னாடை போதுகிறார்கள். இந்த பொன்னாடை புனிதமாக செய்கிறார்கள். கோவை மாவட்ட தலைவர் அண்ணன் சுப்பிரமணியனுக்கு கோவை மாவட்ட தலைவர் மாநில தலைவர் அண்ணன் மாநில தங்கவேலுக்கு திருச்சி மாவட்ட சார்பாக.
திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் அரங்கூர் கிராமத்தின் காட்டுநாயக்கர் எம்ஜிஆர் சார்பாக நமது மாநில தலைவர் அண்ணன் தங்கவேல் அவர்களுக்கு எங்கள்.